ஏய் ராமாத்தா, ஐயோ என்னடி பக்கத்து வீட்டுல என்னமோ பொண்ணு பார்க்க வந்துருக்காங்களா, பாத்தியா நீ? பையன் என்னமோ கரையேறு நடக்கான்னு சொன்னாங்க. எனக்கு அது பிடிக்கலடி, அது பார்க்கவே நல்லா இல்ல. சரி போ, என்னமோ பண்ணிட்டு நமக்கு என்ன வந்துட்டு நானும் வச்சுக்கிறேன். அவர்கிட்ட நின்றுருந்தேன், அதுக்கப்புறம் வந்துட்டேன்டி. எனக்கு என்னமோ அது பிடிக்கல. அவங்களுக்கு பிடிச்சிட்டா என்னமோ தெரியல, என்ன உறுதியாச்சோ இல்லையோ எனக்கு தெரியலடி. ஏ சுப்பம்மா கமெண்ட் ரெடி. ராமாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, சுப்பம்மா வந்துக்கிட்டு இடையில பூந்துக்குவாங்க. ஓ அச்சோ, படிப்பில்லையா? அட கடவுளே, ஏன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கானா? என்னடி இப்படி பேசுற? இன்னும் பெரிய பீத்து பீத்துன்னு பீத்துக்கிட்டு இருந்தா அவங்க ஆயா நேற்று வந்து என் மருமகன் என்னை பார்க்க வர்றவங்க நல்ல வசதி, இன்ஜினியரிங் மாப்பிள்ள படிச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னா என்ன நீ ஆடு மேய்க்கிறான்னு சொல்ற? அட கடவுளே, என்னடா இப்ப நான் ஏங்க படிச்சிருந்தா மட்டும் தான் பொண்ணு கொடுக்கணுமா? படிக்காத பசங்களுக்குலாம் கொடுக்க கூடாதா? அவங்க பேசுறாங்க அப்படின்ட்டு நான் என்னங்க பண்ணிட்டு, அவங்க நேத்து எங்க ஊர் ஒரு கிராமம் வந்து நாங்க இருக்கிறது, அதனால வந்து நாங்க கிராமத்துக்கு தகுந்த மாதிரி தான் பேச முடியும். எங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும், அது மாதிரி தான் பேசுவோம். எங்க ராமா தான் சொல்லுது, அந்த ஒரு பொண்ணு வந்து இருக்கிறாங்க, துளசிமணி அவங்க பேரு, துளசிமணி. நல்ல பேர் தான், பேர்லாம் அழகாத்தான் வச்சிருக்காங்க. நல்லா படிச்சிருக்குது புள்ள, 12வது வரைக்கும் படிச்சிருக்குது. ஆமா, 12வது வரைக்கும் படிச்சிருக்குதுங்க. ஆனா வந்து பையன் வந்து படிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, இன்ஜினியரிங் மாப்பிள்ளைன்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா என்னமோ அந்த ராமாத்தா என்ன சொல்லுது, படிக்கல பையன் கரியர்னு இருக்கிறேன், ஆடுதான் மேய்ப்பானாமா அப்படின்னு. ஏங்க 10 ஏக்கர் தோட்டம் இருக்கு, அப்புறம் என்னடி? 3 பிள்ளைங்களாமா அவங்க வீட்டுல, 10 ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்கிறாங்க. 3 பிள்ளை கட்டி கொடுத்துட்டாங்களா? இன்னும் என்னங்க போச்சு, 3 பிள்ளை கட்டி கொடுத்துட்டா பையன் ஒண்ணுதான் இருக்க போகுது. அப்ப சொன்னா இது பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் எல்லாம் படிச்ச மாப்பிள்ளையே வேணும், தோட்டமும் இருக்கணும், காடும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். எப்படி முடியும்? கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். அது விட்டுப்பட்டு படிக்காத மாப்பிள்ளைக்கெல்லாம் குடுக்கல அப்படிங்கிறாங்க. எந்த விதத்துல என் பிள்ளையும் 12வது தான் படிச்சிருக்குது, அது போய் பெரிய அங்க இன்ஜினியரிங் மேல மாப்பிள்ளை வேணும்னா எப்படி கிடைக்கும்? நமக்கு தகுந்ததை நம்ம பாத்துக்கணும், சரியா? இல்லாததுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது. நம்ம என்ன தகுதியில் இருக்கிறோம் அதே மாதிரி அவங்களையும் தகுதியா பாத்துக்கணும். ஏன் ஆடு மேய்ச்சா என்ன தப்பா போச்சு? ஆடு மேய்ச்சல கோடி கோடி சம்பாரிச்சு கொடுத்தாங்க, அதெல்லாம் விட்டு போட்டு இப்படி கேக்குறாங்க. அப்பாடி நான் உங்களுக்கு பேச்சு கேட்கல. சுப்பம்மா சொல்லட்டா கண்ணா நீ? உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? ஏதாவது சொல்லியிருக்காங்களா? உங்ககிட்ட பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல? அது அந்த இது வீட்டுல, அந்த பக்கத்துல வேப்பமரம் இருக்குல்ல, அந்த பக்கத்து வீட்டுல ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட? உங்ககிட்ட ஒண்ணு சொல்லியா? அது அது அதை சொல் சொல் சொல். ஐயோ என்னடி சொன்னாங்க? மாப்பிளைக்கு எங்க தொடர்பு இருக்குதா? என்னடா ஆடு மேய்க்கிறான்னு சொன்னாங்க, நீ தொடர்பு இருக்குதுங்கிற? எங்கடி இருந்துச்சு தொடர்பு? ஆடு மேய்க்கிற பக்கமா? ஆடு மேய்க்கிற பக்கம் என்னடி தொடர்பு? அடி கம்மநாட்டு முண்டா தொடர்புன்னு சொல்ல மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் மாங்க. நீ எடுத்து போய் இங்கிட்டு உன்கிட்ட வந்து நான் கேட்கறேன் பாரு, போ. அப்படிலாம் சொல்லக்கூடாது, தொடர்புன்னு சொல்லக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப். இன்னொருத்தர் வந்து பக்கத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, இவங்க தொடர்புன்னு சொல்லுங்க. நான் கூட ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டு என்னடா தொடர்பு அப்படின்ட்டு அப்புறம் கிளியரா கேட்கறேன். இன்னொரு பையன் பக்கத்துல ஆடு மேய்க்கிறாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு தொடர்பு அப்படின்னா அது என்னங்க தொடர்புன்னு என்னங்க? ஆடு மேய்க்கிற ஃப்ரெண்ட்ஷிப். இப்ப ஐடில வேலை செய்யறவங்களா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது ஆடு மேய்க்கிறவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடாதா சொல்லுங்க? அது என்ன தப்பா போச்சு? இதில் பெரிய இதா அப்படி கேக்குறாங்க. அடி பாடி வைக்க மாட்டா ஏ பா லூசு பா, உனக்கு எனக்கு சொல்ல மரியாதை இருக்குது, போயிடு. ஆளை போற ஆள. உனக்கு கட்ட கட்ட பார்த்தே வந்துருப்படி. நானு போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், பிச்சு பிச்சு விட்ற போய்க்கோ. எனக்கு எப்படி சண்டை கட்டுறா வந்த? நீ தாண்டி நல்ல பொண்ணு. ஆமா ராமாத்தா, நான் உன் பேச்சு கேட்காம அங்க போனா அவ என்னமோ சொல்றாடி, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிற போய் தொடர்புன்னு சொல்றாடி. ஆமா அந்த பையனுக்கு 10 ஏக்கர் தோட்டம் இருக்குதாம்மா, கை கருப்பா இருந்தா என்ன மோசம் போச்சு. கொடுத்துட்டு போக வேண்டியதானே. செட் ஆகலையா? போயிட்டாங்களா அவங்க? பொண்ணு பார்த்து பார்க்க போயிட்டாங்களா? ஆட கஷ்டமான போச்சு ஐயே. நான் அங்கதான் வேப்ப மரத்துக்கிட்ட உட்காந்துருந்தேன். வந்திருந்தா கூட நானா சொல்லி தாட்டிட்டு இருப்பேன். பாவம் ஒரு வயசு பிள்ளையா வீட்டுல வச்சுட்டு இருக்காங்க. ஆஹா, ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா? ஐயோ, ஸ்வீட் அப்புறம் என்னட்டு வாங்கிட்டு வந்தாங்க? நீ பார்க்கணும் என்னென்ன வாங்கிட்டு வந்தா. அப்படியே நைஸா நான் போய் ஒரு தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு போட்டு வந்து ஒரு ஸ்வீட்டாவது வாயில் போட்டுக்கொண்டேன். கிராமத்துல எந்த ஸ்வீட் இது கிடைக்குது நம்மளுக்கு? போடி நீ, நீ வராத, நான் போறேன். இப்ப நான் வந்து வேற விஷயமா போற மாதிரி போவேன். என்ன, நான் அப்படிலாம் போக மாட்டேன். எங்க தோட்டத்துல நெல் விளைஞ்சிருச்சு, நெல் விளைஞ்சிருச்சு, அறுக்கணும். அது ஏதாவது மிஷின் வச்சிருக்காங்களா, மிஷின் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்கலாம்னு போவேன் நான். பேசாம இருப்பேன் சரியா? என்னென்ன பலகாரம் வச்சிருக்கான்ட்டு, ஏங்க நானு என்னென்ன பலகாரம் கொண்டு வந்துருக்கான்னு சொல்லிட்டு நான் உங்க வீட்டுக்கு இப்ப போக போறேங்க. போய் பலகாரம் ஸ்வீட்டு என்னமோ கொண்டு வந்திருக்காங்களா, அதெல்லாம் போய் நம்ம வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடணுங்க. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன, நான் போய் சாப்பிட்டு உடனே வந்துருவேன். என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? சரி, மறுபடியும் பேசலாங்களா அடுத்த வீடியோல?